இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு ஊரில் ஒரு சிட்டுக்குருவி இருந்தது. அதற்கு வினோதமான ஒரு பொழுதுபோக்கு உண்டு. ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சேகரிப்பது போல தனக்கு பின்னால் ஒரு பையை கட்டிக்கொண்டு வினோதமான உணர்வுகளை மனித இனத்திலிருந்து சேகரிக்க ஆரம்பித்தது. மனிதர்களுக்கு இடையே ஒரு இடத்தில் சண்டை நடப்பதை பார்த்தால் அங்குள்ள கோபத்தை அது சேகரிக்கும். இன்னொரு இடத்தில் இருக்கும் ஏமாற்றத்தை அது சேகரித்துக் கொள்ளும். பொறாமையில் ஒருவன் தீயாக எரிந்து விழுவதை பார்த்தால் சிட்டுக்குருவிக்கு சந்தோஷம் வந்துவிடும். தன் பையில் பொறாமையை சேகரித்துக் கொள்ளும். இப்படி பார்க்கும் இடமெல்லாம் அபூர்வமான வினோதமான உணர்வுகளை சேகரிக்க ஆரம்பித்தது. தனது சேகரிப்பினை எண்ணி மகிழ்ந்து போனது அது. ஒரு நாள் அதற்கு பறப்பதற்கு சற்று கஷ்டமாக இருந்தது. இதுவரை லகுவாக ஜம் என்று வானில் சீறி பாய்ந்த அதனால் இன்று வேகமாக பறக்க முடியவில்லை. சோர்ந்து போன அது ஒரு மரத்தில் வந்து உட்கார்ந்தது. மரத்தடியில் அமர்ந்திருந்த ஞானியிடம், ஐயா, என்னால் முன்பு போல வேகமாக பறக்க முடிவதில்லை. எனது ஆற்றல் எல்லாம் போய்விட்டதை போல உணர்கின்றேன். காரணமும் புரியவில்லை என்றது. அதற்கு ஞானி, அது சரி, உன் பின்னால் ஒரு பை வைத்திருக்கிறாயே, அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டார். அதுவா, என் சேகரிப்புகளான உணர்வுகளை வைத்திருக்கிறேன் என்றது குருவி. அட அப்படியா, என்ன என்ன உணர்வுகள் என்று கேட்டார் ஞானி. எங்கு பார்த்தாலும் ஏமாற்றம், பொறாமை, சோகம், கோபம், பேராசை இவையெல்லாம் வேறு வேறு ரூபத்தில் விதவிதமாக எனக்கு கிடைத்தன. அனைத்தையும் சேகரித்திருக்கிறேன் என்றது குருவி. அதற்கு ஞானி, அப்படியா, இந்த பைதான் உன்னை பறக்க விடாமல் செய்கிறது என நான் நினைக்கிறேன். இதை கவிழ்த்து கொட்டிவிடு என்றார். அதற்கு குருவி, இது ஒரு சிறு பை, இதில் கனமே இல்லை என்றது. ஞானி, நான் சொல்வதை செய் என்றார். ஒத்துக்கொண்ட குருவி தன் பையிலிருந்து ஒரு கோப உணர்வை எடுத்து கீழே போட்டது. வானில் ஜிவ் என்று பறந்தது. அதிசயித்து போன அது இன்னொரு உணர்வான பொறாமையை எடுத்து கீழே போட்டது. என்ன அதிசயம், இன்னும் ஆற்றல் கூடி அதிக உயரத்தில் பறக்க ஆரம்பித்தது. ஒவ்வொன்றாக அது கீழே போட முன்பிருந்ததை விட லேசாக மாறி அதிக உயரத்தில் அதிக ஆற்றலுடன் அது பறக்க ஆரம்பித்து விண்ணையே தொட்டுவிட்டது. ஆம், என கருமையானவர்களே, எதிர்மறை உணர்வுகளை நாம் சேகரிக்கவே கூடாது.
மாம்சத்தின் கிரியைகளான விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலிய சுபாவங்கள் தேவனோடு ஐக்கியம் கொள்ள முடியாதபடி, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாதபடி தடை செய்பவை. இவை அனைத்தையும் எரிந்துவிட வேண்டும். விசுவாசிகள் கூட மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் நம் இருதயங்களை காத்து கொள்ள வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை களைந்து போடுங்கள். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்ற மாட்டீர்கள் என்கிறார் பவுல். நமது வாழ்வை மிகவும் ஜாக்கிரதையாக காத்துக்கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை சோர்வுற பண்ணுகிற எல்லா மாம்சத்தின் கிரியைகளையும் ஆண்டவரே அப்பா தூக்கி எறியக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்து விட்டு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர, அப்பா ஸ்தோத்திர, அப்பா துப்புர உண்மை என்று புளிப்பில்லாத அப்பத்தோடு கர்த்தாவே அப்பா உம்மண்டை நெருங்கி சேரக்கூடிய கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.